வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். உங்கள் நீண்ட நாள் கனவு நிஜமாக போகுது. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம செவ்வாப்பேட்டை லொக்கேஷனில் உங்களுக்கான ஒரு டூ பிஹெச்கே கம்மி பட்ஜெட்டில் ரெடி டு மூவ்ல இருக்குது. இந்த அழகான வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செவ்வாப்பேட்டை லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ரெண்டரை கிலோமீட்டர் வரும். சிடிஹெச் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு வந்து ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சொந்த வீடு என்பது பார்த்தீங்கன்னா பல பேருக்கு கனவாக இருக்கும். அந்த கனவை நிஜமாக்க தான் எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் இருக்கோம். நம்ம லைஃப்பில் நமக்கான சொந்த வீடு இருந்தாலே ஒரு சந்தோஷம் இல்லை? அட ஆமாங்க, உங்களுக்கான அந்த சொந்த வீடு இதோ இங்கே இருக்குங்க. எப்படி சொந்த வீடு ஆகும் தானே நீங்கள் கேட்குறீங்க? ஆகுங்க, நீங்கள் நினச்சா உங்களால் முடியும். கையில் இருக்க முன் பணத்தை வச்சு ஒரு அழகான டூ பிஹெச்கே வீடு சொந்தமாக்கலாம். மிச்சம் எப்படின்னு கேட்குறீங்களா? மிச்சம் பேங்க் லோன் பண்ணி தரோம். மாத வாடகை கட்டுறதுக்கு பதிலாக நமக்கான சொந்த வீட்டுக்கு மாத தவணையில் பேங்க்கில் இஎம்ஐயாக கட்டலாம். குறைந்த வட்டி விகிதத்தில் பேங்க் லோன் பண்ணி தரோம். நைன்ட்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் பண்ணி தரோம். கண்டிப்பாக உங்கள் கனவு வந்து நிஜமாக தரணும் வந்தாச்சு. இப்போ பார்க்குற இந்த கனவு இல்லத்தை சொந்தமாக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள், சொந்தமாக்குங்க. இப்போ பார்க்குற வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா வரும். கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எழுநூற்றி ஐம்பது வரும். தெற்கு பார்த்த லேண்டில் தெற்கு பார்த்த மாதிரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுக்குன்னு ஒரு அழகான எலிவேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது வீட்டோட ஃப்ரண்ட்டு மெயின் கேட்டுங்க. இந்த மெயின் கேட்டு பார்த்தீங்கன்னா டியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவியான ஒரு எம்எஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம். லேசர் கட்டிங்கில் கேட் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ பார்க்குறது வீட்டோட போர்ட்டிக்கோங்க. இந்த போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு அடி வரும். போர்ட்டிகோ ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல டிசைனில் மேட் ஃபினிஷிங்கில். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட ஸ்டேர் கேஸ். இந்த ஸ்டேர் கேஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேஷனுக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸ் கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக வாஷிங் மிஷினுக்கான பாயிண்ட்டும் கொடுத்துருக்கோம். விண்டோக்கு பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கான பாயிண்ட்டும் அடிஷ்னலாக கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸ் கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் பாத்ரூம் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த காமன் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா ஆறு அடி வரும். செவன் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா கிரைண்ட்டும் நம்ம வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ வாலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிவேஷன் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது வியூ தான் பார்த்துட்ருக்கோம். போர்ட்டிகோ என்ட்ரன்ஸ் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்ட்டிகோ கண்ட்ரோலுக்கான ஸ்விட்சஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் லெஃப்ட் சைடில். அதில் வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்குறது வீட்டுக்கான மெயின் டோர் பார்க்குறோம். மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ குட்டில் வந்துடும். ஃப்ரேமும் வந்து டீ குட்டில் வந்துடும். ஒரு நல்ல டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு நேச்சுரலாக. ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா மீட்டருக்கான உங்களுக்கு வந்து ஆப்ஷன் கொடுத்து அதுக்கு பிவிசி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோருக்கு அட்டாச்சபிளாக பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெட்டல் கேட் கொடுத்துருக்கோம் எம்எஸ்ல டூ எம்எம்மில். அதோட வியூ தான் பார்க்குறோம்.
ஒரு ஹெவியான ஒரு கேட் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கிரே பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீட்டோட லிவிங் ஹால். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி வரும். ஹாலோட சீலிங் பார்த்தீங்கன்னா gypsum follow fall ceiling design பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக ஸ்பாட்டு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலோட ஃப்ளோருக்கு டூ பை ஃபோரில் வந்து டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஒரே லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் நம்மக்கிட்ட வீடுங்க இருக்குது. சிங்கிள் பெட்ரூம்லேயும் இருக்குது, டபுள் பெட்ரூம்லேயும் இருக்குது. நீங்கள் கேட்குற ஃபேஸிங்கில், நீங்கள் கேட்குற லேண்ட் ஏரியாவில் நம்மக்கிட்ட வந்து வீடுங்க இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ பார்க்குறது வீட்டோட ஒன் சைடு வாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு நேச்சுரலாக பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டோட டோட்டல் ஆல் வியூ காட்டுறோம் பாருங்கள். ஒரு நல்ல சைஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆளை நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஆளோட சீலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லாகவும் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம் ஃபால் சீலிங்க்கு. இப்போ பார்க்குறது ஹாலோட விண்டோ. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு நாலரை சைஸ் வரும். டீ கூட்டில் வந்துடும் உங்களுக்கு. விண்டோக்கு ரைட் சைட்லேயே வந்து ஹாலுக்கான கண்ட்ரோலுக்கான சுவிச்சஸ் வந்துடும் உங்களுக்கு. ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசிக்கான பாயிண்ட்டும் நம்ம அடிஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் நம்ம வந்து பார்த்து பார்த்து நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டுக்கான வாழை பார்க்குறோம் நம்ம. லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலுக்கான சுவிச்சஸும் கொடுத்துருக்கோம். ஈஸ்ட் பார்த்தா மாதிரி நம்ம பூஜைக்கான செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கான கிச்சன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு அடி வரும். ஓப்பன் கிச்சன் வியூவில் நம்ம வந்து இந்த கிச்சன் டிசைன் பண்ணியிருக்கோம். அது வியூ தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு ஓப்பன் கிச்சன் வியூவில் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். வென்டிலேஷனுக்கும் வந்து ஒரு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஃபோர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வால்டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரைண்ட் வரும். ஒரு நல்ல ஃபினிஷிங்கில் கிரைண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். ஷிங்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல வந்து ஹெவியில் நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டு டேப் கொடுத்துருக்கோம். ஒன்று டேரக்ட் டேப்பு, ஒன்று டேங்க்லேருந்து வரும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்டருக்கான கண்ட்ரோலுக்கான பேனலும் நம்ம கொடுத்துருக்கோம் கிச்சன்லேயே. விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணுக்கு மூணு சைஸ் வரும். ஒன் சைடு மேட் நம்ம கொடுத்துருக்கோம், மைக்ரோவேவ் மிக்ஸி வச்சுக்கிற மாதிரி. விண்டோக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸஸ்க்கான பாயிண்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். எல் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேஃப்ட்டு கொடுத்துருக்கோம். லெஃப்ட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சனுக்கான திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா விஷயமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பார்த்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜில் நீங்கள் வந்து வீடு புக் பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்ச பிளானை நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ளோர் டைல்லேருந்து, வால் டைல்லேருந்து, பெயிண்டிங்லேருந்து, எலிவேஷன்லேருந்து, மெயின் டோர்லேருந்து எல்லாமே ஆப்ஷன் கொடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம பண்ணி தருவோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கான மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா பதிமூன்று அடி வரும். மெயின் டோர் லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெட்ரூமுக்கான கண்ட்ரோலுக்கான சுவிச்சஸ் வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்க்குறது வந்து மாஸ்டர் பெட்ரூமுக்கான விண்டோ. இதோட சைஸ் பார்த்தா மூணுக்கு நாலு சைஸ் வரும். டீ கூட்டில் வந்துடும் உங்களுக்கு. லெஃப்ட் சைட் வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ வேக்கான சுவிச்சஸ் நம்ம கொடுத்துருக்கோம். பெட்ரூமோட ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரலாக பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளிமெண்ட்டே நம்ம பண்ணி கொடுக்குறது ஒரு நேச்சுரலாக. பார்க்குறது டூ வேக்கான சுவிச்சஸ் பார்க்குறோம். இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா லேப்டாப் செல்ஃபும் நம்ம கொடுத்துருக்கோம். ரைட் சைட்லேயே டிவிக்கான நம்ம பாயிண்ட்டு நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம். அட்டாச் பாத்ரூமுக்கான ஸ்விட்சஸ் வந்து லெஃப்ட் சைட்லேயே கொடுத்துருக்கோம், ஹீட்டருக்கும் லைட்டுக்கும். இந்த அட்டாச் பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா ஆறு அடி வரும். செவன் ஃபீட் வாலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் வால் டைல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது ரிவ்யூ தான் பார்த்துட்ருக்கோம். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடும் உங்களுக்கு கிளாஸ் செட்டு. வென்டிலேஷனுக்காக பார்த்தீங்கன்னா வென்டிலேட்டர் நம்ம கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைட்லேயே ஷவர் நம்ம கொடுத்துருக்கோம். ஹாட் வாட்டரும் கோல்டு வாட்டரும் மிக்ஸ் ஆகி வர மாதிரி வால் மிக்சர் நம்ம கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்கோம். அதுக்கு டேப் ஃபிட்டிங்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். பாத்ரூமோட ஒன் சைடு வாலில் டெப்த்து கொடுத்து அதுக்கு பார்த்தீங்கன்னா பாத்ரூமோட திங்ஸ் வைக்கிற மாதிரி கிரைண்ட் ஃபினிஷிங் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பார்த்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் வரையும் இருக்குது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி லேக்ஸ் வரையும் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவ்ல வீடுங்க இருக்குது. கண்டிப்பாக நம்ம ப்ராஜெக்டை நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். உங்களுக்கான கனவு இல்லத்தை வந்து கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். கம்மி பட்ஜெட்டில் நம்ம வந்து அதிகப்படியான வீடு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்க்குறது வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்தடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா பத்தடி வரும். டோர் லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமுக்கான கண்ட்ரோலுக்கான சுவிச்சஸ் வந்துடும் உங்களுக்கு. ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டார்க் க்ரீன் கொடுத்துருக்கோம். அதுக்கு நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெயிண்டிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். அது ரிவ்யூ தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு நேச்சுரலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமோட விண்டோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு அடி அகலமாகவும் நீளம் பார்த்தீங்கன்னா நாலு அடி வரும். டீ கூட்டில் வந்துடும் உங்களுக்கு. இந்த பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ வீக்கான சுவிச்சஸும் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம எதிர்பார்க்குற எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் சரி, தண்ணியும் சரி, இந்த வீடை சுற்றி நம்ம வந்து அதிகப்படியான வீடுங்களும் வந்து அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எல்லா விஷயத்தையும் பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எம்டி லேண்டில் புக் பண்ணிங்களா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நம்ம பண்ணி தரலாம். வீடுன்றது ஒரு கனவு, கனவை நிஜமாக்க தான் எஸ்வி கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் இருக்கோம். இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.